காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 1 பகுதி 174. அன்னபூர்ணி. நம் தேசத்தில் மட்டும் என்றில்லை, லோகம் முழுக்க துர்பிக்ஷம் அதிகமாகி வருகிறது. மெஷின்கள் நிறைய செய்துவிடலாம், ஃபேக்டரிகள் நிறைய வைத்து விடலாம். ஆனால் பயிர் பச்சைகள் வளர்வது நம் கையில் இல்லாமல் இருக்கிறது. தானிய சம்ருத்தி இருந்தால் ஒழிய வயிறு நிரம்பினாலன்றி பாக்கி என்ன சுபிக்ஷம் செய்து கொண்டாலும் மொத்தத்தில் துர்பிக்ஷமாகத்தான் இருக்கிறது. பயிர் பச்சை விளைச்சலுக்கு நம்முடைய அகட விகட சாமர்த்தியங்களால் பிரயோஜனமில்லை. என்ஜினியர் அணை கட்டலாம், ஆனால் மழையை பெய்விக்க அவரால் முடியாது. ஜெகன்மாதாவான அன்னபூர்ணேஸ்வரியை எல்லாரும் மனசார பிரார்த்தித்து கொண்டால்தான் விமோச்சனம் உண்டு. அவளே நாம் செய்கிற மகா பாபங்களை சமித்து தானிய சம்ருத்தியை அனுகிரகிப்பாள். துர்பிக்ஷம் போக அவளே பிச்சை போடுவாள். நம்முடைய ஆச்சாரியால் ஸ்ரீ சங்கர பகவத்பாதாள் காசியில் இருந்தபோது அன்னபூர்ணி மீது ஒரு ஸ்தோத்திரம் பாடி அருளினார். அதில் ஸ்லோகத்துக்கு ஸ்லோகம் முடிவிலே கருணையின் பற்றுக்கொம்பாக இருக்கிற அம்மாவே அன்னபூர்ணேஸ்வரியே பிக்ஷை போடு என்று உருக்கமாக வேண்டிக் கொள்கிறார். பிக்ஷாம் தேகி கிருபாவலம்பநகரி மாதா அன்னபூர்ணேஸ்வரி. தேகி போடு என்றால் அவருக்கில்லை, அவருக்கு பிக்ஷை ஜாம் ஜாம் என்று நடந்து கொண்டிருந்திருக்கும். தவிரவும் நம் ஆச்சாரியாளுக்கு சரீர அபிமானம் உதர போஷணம்தான் என்கிற எண்ணம் லவலேசம் கூட கிடையாது. கிரகசன் என்கிற காபாலிகன் அவரிடம் ஒரு சக்கரவர்த்தி அல்லது சந்நியாசியின் தலையை பலி கொடுத்தால் தனக்கு காபாலியின் தரிசனம் கிடைக்கும் என்றான். உடனே ஆச்சாரியாள், சக்கரவர்த்தியின் தலைக்கு ஆசைப்பட்டால் உன் தலையே போய்விடும், சந்நியாசியின் தலை வேண்டுமானால் இதோ இந்த தலையை எடுத்துக்கொள் என்று தனது சிரசையே தொட்டு காட்டினார். அப்புறம் ஈஸ்வர சங்கல்பத்தால் கதை மாறி போயிற்று. அது வேறு விஷயம். இப்போது நான் அந்த கதையை சொல்ல வரவில்லை. ஆச்சாரியாளுக்கு கொஞ்சம் கூட அகங்கார மமகாரமே கிடையாது, தேகாபிமானமே கிடையாது என்பதற்காக இதை சொன்னேன். அப்படிப்பட்டவர் பிக்ஷாம் தேகி பிச்சை போடு என்றால் என்ன அர்த்தம்? இந்த ஸ்தோத்திரத்தின் கடைசி ஸ்லோகத்தை பார்த்தால் அர்த்தம் புரியும். அதில் எனக்கு பார்வதியே அம்மா, பரமேஸ்வரனே அப்பா, சிவபக்தர்கள் எல்லாரும் பந்துக்கள், மூவுலகமும் வீடு என்கிறார். எனவே தேகி பிச்சை போடு என்று இவர் கேட்கிற போது திரிலோகங்களுக்கும் பிச்சை போடு என்று பிரார்த்தித்ததாகவே அர்த்தமாகிறது. அதோடு தனக்கு என்றே வேண்டிக் கொள்கிற நம்மாதிரி இருக்கப்பட்டவர்கள் பாராயணம் செய்வதற்கு பொருத்தமாக இப்படி பிரார்த்தனை செய்திருக்கிறார். அன்னபிக்ஷை மட்டும் பிரயோஜனமில்லை. முடிவில் ஞானம் இல்லாமல் வெறுமே தின்று தின்று ஊனை வளர்த்து பிரயோஜனமில்லை. கையில் ஷீராண்ண பாத்திரமும் கரண்டியும் வைத்துக்கொண்டு அன்புருவாக உணவு போடும் அன்னபூரணி இந்த ஞானத்தையும் விசேஷமாக அனுகிரகிக்கிறாள். ஞான வைராகிய பிச்சையைத்தான் ஆதிசங்கரரும் முடிவாக கேட்கிறார். காஞ்சி காமாட்சியில் அன்னபூர்ணேஸ்வரியும் அடக்கம். காமாட்சி இருநாழி நெல் கொண்டு 32 அறங்களை வளர்த்தாள். அதில் அன்னதானம் ஒன்று.
காமக்கோட்டத்தில் அன்னபூர்ணி சந்நிதி இருக்கிறது. காஞ்சியில் ஓணகாந்தன் தளியில் இருக்கும் சுவாமியை பாடும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள், காமக்கோட்டத்தில் அன்னபூரணியே இருக்கும்போது நீர் ஏன் பிக்ஷாண்டியாக அலைகிறீர் என்று கேட்கிறார். வாரிரும் குழல் வாழ் நெடுங்கண் மலைமகள் மதுவிம்மு கொன்றை தாரிரும் தடமார்பு நீங்கா தையலாள் உலகுய்ய வைத்த காரிரும் பொழில் கச்சி மூதூர் காமக்கோட்டம் உண்டாக நீர் போய் ஊரிடும் பிச்சை கொள்வதென்னே ஒன்காந்தன் தளியுளீரே. சரீரம் ஆத்மா இரண்டுக்கும் உணவூட்டி வளர்க்கிற அன்னபூரணேஸ்வரியை துதித்து சமஸ்த ஜீவர்களுக்கும் துர்பிக்ஷம் நீங்க பிரார்த்திப்போம். பாபம் செய்ததற்கு தண்டனையாக துர்பிக்ஷத்தில் கஷ்டப்படுகிறவர்களுக்கு காமாட்சியேயான அன்னபூரணி கருணை பாலிக்கிறாள். பசி என்பது பாபிக்கும் வரக்கூடாது. கேரளத்தில் செருக்குன்னம் என்று அன்னபூர்ணா கஷேத்திரம் இருக்கிறது. அங்கே சேவார்த்திகளுக்கெல்லாம் சாப்பாடு போடுகிறார்கள். அது மட்டுமில்லை, ராத்திரி வேளையில் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு மரத்தில் ஒரு சோற்று மூட்டையை கட்டி வைக்கிறார்கள். ராக்காலத்தில் அந்த பக்கமாக பசியோடு போகிற திருடர்களும் கூட பசியார வேண்டும் என்று இந்த ஏற்பாடு. இத்தனை கருணையோடு ஓர் அம்மா இருக்கிற போது இன்றைக்கு லோகத்தில் இவ்வளவு துர்பிக்ஷை இருக்கிறது என்றால் அதிலிருந்து நாம் எத்தனை பாபம் செய்திருக்கிறோம் என்பதைத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். சரக சம்ஹிதையில் ஆத்ரேயர் சொல்வதாக வருகிறது. ஒரு தேசத்திலோ நகரத்திலோ கிராமத்திலோ ஆட்சியில் இருக்கப்பட்டவர்கள் தர்மம் தவறி நடந்தால் அவர்களைச் சேர்ந்த ஜனங்களும் இதே போக்கை அனுசரிக்க வேண்டியதாகிறது. இப்படி அதர்மம் ரொம்பவும் பரவுகிற போது தேவர்கள் இவர்களை கைவிட எண்ணுகிறார்கள். உடனே ருதுக்கள் மாறுகின்றன. மழை சரியாக பெய்வதில்லை. பெய்தாலும் காலம் தவறி, இடம் தவறி, அளவு தவறி பெய்யும். பருவக்காற்று முறைப்படி வீசுவதில்லை. வியாதி கிருமிகள் அதிகமாகின்றன. பயிர் பச்சைகளின் செழிப்பு போகிறது. உணவு பதார்த்தங்களில் துர்பிக்ஷம் கிடைக்கிற கொஞ்சத்திலும் தோஷங்கள், கெட்ட காற்று, வியாதி இவற்றால் தேசம் பாழாகிறது. இம்மாதிரி உலகத்துக்கு ஏற்படும் துர்பிக்ஷத்திலிருந்து நம்முடைய தப்பையே புரிந்து கொண்டு திருந்த பிரயாச எடுத்தோமாயின் அன்னபூர்ணியே அன்னபிக்ஷை ஞானபிக்ஷை எல்லாம் போடுவாள். அவள் சரீரமே ஞானமயமானது. ஆவிலிருந்து க்ஷா வரையிலான எல்லா அட்சரங்களுமே உருவான மந்திர மாத்ருகா ரூபிணி அவள் என்கிறார் ஆச்சாரியாள். ஆதி சாந்த சமஸ்த வர்ண நகரி. இப்படிப்பட்ட சரீரம் படைத்தவளாதலால் நம் சரீரத்தை மட்டுமின்றி அறிவையும் வளர்க்கிற பிக்ஷையை போட்டு ஞானம் தருவாள். அது எப்படிப்பட்ட ஞானம் என்பதைத்தான் ஆச்சாரியாள் அன்னபூர்ணி ஸ்துதியில் கடைசியில் சொல்கிறார். அந்த நிலையில் பரமேஸ்வரனே தகப்பனாராகவும் அம்பாளே தாயாராகவும் தெரிவார்கள். உடனே உலக ஜீவராசிகளும் சகோதரர்களாகி விடுவார்கள். மூவுலகமும் சொந்த வீடாகிவிடும். இது இப்போது நிறைய பேசப்படுகிற தேச ஐக்கிய பாட்டை விட எத்தனையோ படி மேலே, சர்வதேச ஐக்கிய பாட்டுக்கும் மேலே மூன்றுலக ஐக்கியப்பாடு. பக்தி இருந்தால் பராசக்தி ஒருத்தி இருக்கிறாள் என்ற பயமும் பக்தியும் இருந்துவிட்டால் எல்லாரும் அவள் குழந்தைகள்தான் என்கிற சகோதர பாவம் தானாகவே வந்துவிடும்.
இதற்கு பிரசங்கம் வேண்டாம், திட்டம் வேண்டாம், பிரச்சாரம் வேண்டாம். அனாதி காலமாக இப்படித்தான் பிரத்யக்ஷத்தில் ஐக்கியம் இருந்திருக்கிறது. சுவாமிக்காக தெற்கத்திக்காரன் காசிக்கு போனான், சுவாமிக்காக வடக்கத்திக்காரன் ராமேஸ்வரத்துக்கு வந்தான். ஐக்கியப்பாடு என்கிற பேச்சு இல்லாமலே, சகோதர சகோதரிகளே என்ற பிரசங்கம் இல்லாமலே மத உணர்ச்சியால் ஐக்கியமாக ஒரு தாய் வயிற்று குழந்தைகளாக இருந்து வந்தோம். இதோடு கூட அறிவாளிகளின் மட்டத்திலோ சகல சாஸ்திரங்களுக்கும் பொது பாஷையாக இருந்த சம்ஸ்கிருதம் தேசத்தின் 4 கோடிகளையும் ஒன்றாக சேர்த்து வைத்திருக்கிறது. இப்போது செக்யுலர் நாகரிகத்தில் மதத்தை விட்டாயிற்று. சம்ஸ்கிருதத்தையும் ஒரு மாதிரி தீர்த்து கட்டிவிட சகல யத்தனங்களும் நடக்கின்றன. நான் இங்கேயுள்ள நம்மவர்களை மட்டும் சொல்லவில்லை, ஹிந்திக்காரர்களும் இந்த கைங்கரியத்தை நன்றாகவே காரிய ரீதியில் செய்து வருகிறார்கள். இடைக்காலத்தில் ஒரு பொது இணைப்பாக இங்கிலீஷையும் விரட்டிவிடத்தான் பார்க்கிறார்கள். பாஷை விஷயம் கூட இரண்டாம் பட்சம்தான். பக்தியை வளர்த்து விட்டால் போதும், அப்புறம் என் மாகாணம், என் ஜாதி, என் பாஷை என்று நமக்குள்ளேயே சண்டைகள் ஒரு காலும் வராது. ஐக்கிய பிரசங்கம் அதிகமான இப்போதுதான் நமக்குள்ளேயே ஒரு சீமைக்காரன் இன்னொரு சீமைக்காரனுக்கு தண்ணீர் தரமாட்டேன், தானியம் தரமாட்டேன் என்று பிரிந்து பிரிந்து நிற்கிறான். மாகாணத்துக்கு மாகாணம் எல்லை சண்டை வந்திருக்கிறது. பாஷையின் பெயரால், ஜாதியின் பெயரால் ஏற்கனவே கொடுமை நடந்ததாக இப்போது கிளப்பிவிட்டிருக்கிற பிற்பாடுதான் வாஸ்தவத்தில் பாஷை சண்டை, ஜாதி சண்டை எல்லாம் வந்திருக்கின்றன. இத்தனைக்கும் மூல காரணம் மத உணர்ச்சி, பக்தி போனதுதான். ஜனங்கள் எல்லாரையும் ஒன்றாக கட்டி போட்ட மதமும் பக்தியும் போனதும் சமூகத்திலேயே கட்டுவிட்டு போய்விட்டது. எனவே இப்போது சர்வரோக நிவாரணியும் பக்திதான். உண்மையான ஈஸ்வர பக்தியானது அவன் குழந்தைகளான சகலரிடமும் அன்பாகத்தான் பரிணமிக்கும். அப்புறம் பரஸ்பர சகாயத்தை தவிர வேறெதற்கும் இடமே இராது. அன்பே சிவம் என்கிறார் திருமூலர். அதுவே அறிவு, அறிவான தெய்வமே என்றார் தாயுமானவர். இந்த அன்பையும் அறிவையும் அன்பேயான அறிவை அன்னபூரணி நமக்கெல்லாம் பிக்ஷை போட பிரார்த்திப்போம். ஆதி ஆச்சாரியால் செய்த பிரார்த்தனையும் இதுதான். அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராணவல்லபே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேஹீச்ச பார்வதி.